வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வங்கியில் வேலை. பணி நிறுவனம் இந்தியன் வங்கி. பணியிடங்கள் 300. தமிழ்நாடு புதுச்சேரியில் 160, கர்நாடகா 35, ஆந்திரா தெலுங்கானா 50, மராட்டியம் 40, குஜராத்தி 15. பதவி உள்ளூர் வங்கி அதிகாரிகள். 1/7/2024 அன்றைய தேதிப்படி கல்வித் தகுதி ஏதேனும் ஒரு டிகிரி. தேர்வு முறை ஆன்லைன் தேர்வு, நேர்காணல். விண்ணப்பிக்க கடைசி தேதி 2/9/2024. இணையதள முகவரி https://www.indianbank.in/career/ என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.